இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு தந்தை பெரியார் படத்தை, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் படங்களை கையில் ஏந்தி முழக்கமிடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
எத்தனை அடிமைகளுடைய துணையோடு வந்தாலும், பாஜக வந்தாலும் தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் மீண்டும் முடிவு செய்து அவங்களுக்கு நிரூபித்து காட்டும். நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கின்றார். ஏனென்றால் தந்தை பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் மனிதநேய சிந்தனைகள், மனித உரிமைகளுக்கான சிந்தனைகள். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு தந்தை பெரியார் படத்தை, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் படங்களை கையில் ஏந்தி முழக்கமிடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டை பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றார். அதனால்தான் பாஜகவுடைய எந்த தில்லுமுள்ளு வேலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபட மாட்டேங்குது. பாஜகவால் நேரடியாக மக்கள் ஆதரவை பெற முடியாது. அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவை மிரட்டி அவங்களோட தோள் மேல ஏறிக்கிட்டு இன்னைக்கு சவாரி செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய பார்க்கிறாங்க. பாஜகவுக்கு பழைய அடிமைகள் பத்தாம இன்னைக்கு புது புது அடிமைகளையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்குது பாஜக. எத்தனை அடிமைகளுடைய துணையோடு வந்தாலும், பாஜக வந்தாலும் தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் மீண்டும் முடிவு செய்து அவங்களுக்கு நிரூபித்து காட்டும். இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை என்ன? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவை வாடகை எடுத்து இன்னைக்கு அந்த கட்சியை உள்வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டிய சுயமரியாதை உணர்ச்சி நம்மளோட மக்களுக்கு இருக்கின்ற வரை தமிழ்நாட்டை என்றைக்கும் அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றுப்பயணம் செல்கின்றேன், இளைஞர்களை சந்திக்கின்றேன், இளைஞரணி சந்திக்கின்றேன், கழகத்தினை சந்திக்கின்றேன், அவங்களோட புகைப்படம் எடுத்துக்கின்றேன். ஆர்வ மிகுதியில் அத்தனை பேரும் என்னோட புகைப்படம் எடுத்துக்கும் போது SELFIE எடுத்துக்க முயற்சி செய்வாங்க. அப்ப நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், தம்பிங்களா, நமக்கு SELFIE முக்கியம் கிடையாது, SELFIE விட முக்கியம் SELF RESPECT அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுதிய கட்டுரை ஒன்றில் எழுதியிருக்கிறார், பெரியார் வென்றாரா என்று கேட்டுவிட்டு அதற்கு அவரே பதில் சொல்கின்றார். பெரியார் தோற்றார் என்றால், தோற்றார் என்று சொன்னோம்னா அது ஒட்டுமொத்த தமிழருடைய தோல்வி என்று அர்த்தம்னு திரு ஆனைமுத்து அவர்கள் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். எனவே தந்தை பெரியார் அவர்கள் எப்பொழுதும் வெல்வார். பெரியாருக்கு தோல்வியே கிடையாது. தமிழ்நாடு அதே போல எப்போதும் வெல்லும். தமிழர்கள் எப்பொழுதும் வெல்வார்கள். அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய கொள்கை பாதையில பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர்களுடைய காட்டிய வழியில்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.